Hello friends, welcome to our channel Aari today. இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு டுட்டோரியல் பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னா வெறும் நூறு ரூபாய் மட்டுமே போதும். இந்த மெட்டீரியல்ஸ் எல்லாமே வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் சூப்பராக ஒரு ஸ்லீவ் வந்து கிட்டத்தட்ட த்ரீ தௌசண்ட் ஒர்த்தில் வந்து நம்ம பண்ணி முடிச்சிடலாம். நம்மளோட வீடியோஸ் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த பிக்சருக்கான Tracing வந்து நான் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்லீவ் Marking சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த டிசைன் பண்ணுறதுக்கு உங்களோட கிளாத் மெட்டீரியலுக்கு கீழே வந்து கார்பன் ஷீட், எல்லோ கார்பன் வச்சு அது மேலே Tracing ஷீட் வச்சு நீங்கள் ட்ரா பண்ணீங்க. அந்த அந்த லைன் மேலேயே நீங்கள் பெண்ணால் பென்சிலால் ட்ரா பண்ணீங்க அப்படின்னா அந்த அச்சு வந்து உங்களுக்கு கிளாத்தில் விழுந்துடும். ஓகேவா? ஃபஸ்ட்டு நான் அந்த ரவுண்ட் ட்ரா பண்ணியிருக்கேன்ல, அந்த ரவுண்டில் வந்து ரிங் not stitches வந்து போட போகிறேன். ஓகேங்களா? அதுக்கு வந்து நான் சில்க் த்ரெட் வந்து எடுத்திருக்கேன். Six by six twelve strands வந்து நீடில் நம்பர் ஃபைவ் அப்படி இல்லைன்னா நீடில் நம்பர் சிக்ஸில் வந்து கோர்த்து எடுத்துக்கோங்க. Six by six twelve strands வந்து கோர்த்து எடுத்து நல்லா நாட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஃப்ரேம்க்கு அடியில இருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஃப்ரேம்க்கு அடியில் நம்ம ரவுண்டு மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதுக்கு கொஞ்சமாக உள்ளே தள்ளி வந்து த்ரெட்டை வந்து வெளியே எடுத்தாச்சு. இப்போ லெஃப்ட் ஹேண்டில் த்ரெட்டை நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க. த்ரெட்டை வந்து கொஞ்சம் நல்லா ட்விஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டே ரெண்டு ரொட்டேஷன் பண்ணிவிட்டு எந்த இடத்துல த்ரெட் எடுத்தோமோ அதே இடத்துல நீடில் வந்து பஞ்ச் பண்ணிடுங்க. லெஃப்ட் ஹேண்டில் உள்ள த்ரெட்டை வந்து நம்மளுக்கு ரிங் not வந்து விழுற வரைக்கும் நீங்கள் விடவே கூடாது. இந்த மாதிரி உங்களுக்கு ரிங்கோட சைஸ் வந்து எந்த அளவு தேவையோ அதை பொறுத்து நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு பொறுமையாக கீழே உள்ள நீடியில் வந்து நீங்கள் இழுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக ஒரு ரெண்டு ரிங் வந்து ஃபார்ம் ஆயிரும். இந்த மாதிரி ஃபார்ம் ஆயாச்சா? இப்போ அடுத்த ரிங் போடுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டில் போட்ட அதே ரிங் பக்கத்துலேயே ஒட்டி இன்னொரு தடவை நம்ம நீடியில் வந்து கீழேருந்து பஞ்ச் பண்ணி சேம் ப்ரொசீஜரில் ரெண்டு தடவை டபுள் ரொட்டேஷன் பண்ணி த்ரெட்டை வந்து எந்த அளவு உங்களுக்கு ரிங் நாட்டோட அளவு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி ஃபஸ்ட்டு எந்த அளவு ரிங்கோட சைஸ் வைக்கிறீங்களோ அதே அளவு தான் ஃபுல்லாகவுமே இந்த ரிங் ஃபுல்லாகவுமே வர மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ரவுண்டு ஃபுல்லாகவுமே நம்ம வந்து ஸ்டிச்சஸ் போட்டுட்டு பார்க்கலாம். இந்த ரிங் not வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் இந்த ரிங் not stitches வந்து நான் எப்படி போடுறேன் அப்படிங்கிறத கவனிங்க. உங்களுக்கு நல்லா புரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து ஒன் ஆர் டூ ஸ்டிச்சஸோடு நான் ஸ்டாப் பண்ணாமல் வீடியோ கொஞ்சமாக லென்த்தியாக எடுத்திருக்கிறேன். நீங்கள் பார்க்கணும் நான் எப்படி போடணும் போடுறேன் அப்படிங்கிறது தெரியணுங்கிற தெரியணுங்கிறதுக்காக. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் நான் எப்படி எப்படி ஸ்டிச்சஸ் போடுறேன், அடுத்த லேயர் எப்படி போடுறேன், அது எல்லாமே கவனிங்க. நம்மளோட சேனல்லையே நான் ஆன்லைன் ஆரி எம்ப்ராய்டரி நாலு மாத டியூரேஷன் கோர்ஸ் வெறும் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு மட்டுமே நான் சொல்லி கொடுத்துட்ருக்கேன். பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லா ஸ்டிச்சஸும் கவர் ஆயிரும். கிட்டத்தட்ட நைன்ட்டி ப்ளஸ் stitches கவர் ஆயிரும். Marking, Tracing எல்லாமே நம்ம வந்து சொல்லி கொடுத்துருவோம். குறைஞ்ச பட்ஜெட்டில் கிடைக்கிற இந்த ஆஃபரை வந்து நீங்கள் பயன்படுத்தி சூப்பராக ஆரி எம்ப்ராய்டரி கற்றுக்கோங்க. உங்களோட ப்ளவுஸ்க்கு நீங்களே சூப்பராக ஆரி எம்ப்ராய்டரி போட்டுக்கலாம்ல. மெட்டீரியல் கிட்டு கூட நம்ம கூடவே சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் பார்க்குற நம்பருக்கு வந்து WhatsApp பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு லேயர் முடிச்சுட்டு இப்போ செகண்ட் லேயருக்கு வந்து ரிங் not போட்டுட்ருக்கேன். உங்களுக்கு வந்து ரிங் not stitches வந்து சரியாக போட வரல அப்படின்னா ஃப்ரேமை வந்து உங்களோட வசதிக்கு தகுந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி போடுங்க. ஓகேவா? நானும் ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி தான் போடுறேன். உங்களோட நீடுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இருந்த இடத்துலையே போட்டுருவீங்க அப்படின்னாலும் ப்ராப்ளம் இல்லை. இல்லை உங்களுக்கு சரியாக வரலன்னு ஃபீல் ஆச்சு அப்படின்னா ஃப்ரேமை வந்து ரொட்டேட் பண்ணி போடுங்க. அப்போ இன்னும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஒரு ஸ்டிச்சஸ் ரிங் நாட்டில் போட தெரிஞ்சாலே போதும், இந்த ஃப்ளார் வந்து நீங்கள் சூப்பராக கம்ப்ளீட் பண்ணிடலாம். நம்ம ரிங் not stitches போடுறோம்ல, போட்ட பிறகு நமக்கு ஒன் ஆர் டூ த்ரெட்ஸ் வந்து வெளியே எக்ஸஸாக தெரிஞ்சுது அப்படின்னா கீழே இருக்க த்ரெட்டை வந்து ஒவ்வொரு த்ரெட்டையாக பிடிச்சி பிடிச்சி அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எக்ஸஸாக தெரிகிற வெளியே தெரிகிற அந்த த்ரெட்ஸ் வந்து கீழே வந்து உங்களுக்கு வந்துடும். அப்போ மேலே வந்து ஃப்ளார் வந்து இன்னும் ஃபினிஷிங் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். ஓகேவா? இந்த டிப் வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நாட் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு ரெண்டு இடத்துல வந்து நீடியில் சும்மா பஞ்ச் பண்ணி பஞ்ச் பண்ணி கீழே த்ரெட்டை விட்டுட்டு நீங்கள் கட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓரளவு அந்த த்ரெட் வந்து பிரியாமவே இருக்கும். சென்டரில் வந்து லைட்டாக ஃபேப்ரிக் க்ளூ போட்டு நான் வந்து சர்கான் வந்து ஒயிட் கலர் சர் சர்கான் வந்து ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். ஓகேவா? சூப்பராக நம்ம ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ரிங் not stitches போட்டாச்சு. அடுத்தது வந்து இந்த கட் பீட்ஸ் வந்து யூஸ் பண்ணி இந்த கொடி வந்து ட்ரா பண்ணியிருக்கேன்ல, அந்த கொடிக்கு வந்து நான் போட போகிறேன். த்ரெட் வந்து நார்மல் சீயிங் த்ரெட்டில் கோல்டு கலர் கட் தானால கோல்டு கலர் சீயிங் த்ரெட் வந்து எடுத்திருக்கேன். இந்த கட்தானா வந்து ரொம்ப ஸ்மால் சைஸ், அதனால நம்ம டூ டூ கட்தானாவாக போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம ஆல்ரெடி சுகர் பீட்ஸ்லாம் ரெண்டு ரெண்டு போடுறோம்ல, அதே மாதிரி நம்ம போட்டுக்கலாம். நல்லா நெருக்கமாக போடுற மாதிரி பார்த்துக்கோங்க. எதுக்காக அப்படின்னா நம்மளோட அந்த கட் பீட்ஸோட ஷேப்பே எப்படி இருக்கும் அப்படின்னா கொஞ்சம் அன்ஈவனாக தான் இருக்கும். கொஞ்சம் நெருக்கம் வந்து வாரதுக்கு கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். கொஞ்சம் எவ்வளோ அளவு நெருக்கம் போட முடியுமோ அந்த அளவு வந்து போட்டுக்கோங்க. ஏன்னா கட் பீடோட நேச்சரே அதுதான். உங்களுக்கு வந்து ஈவனாக சுகர் பீட்ஸ்லாம் நல்லா ரவுண்டாக இருக்கிற மாதிரி இருக்காது. அது வந்து கட் பண்ணி நமக்கு தரதுனால அந்த மேனுஃபேக்சரிங்கே அப்படி தான். அதனால கொஞ்சம் பார்த்து நல்லா நெருக்கமாக எவ்வளோ எவ்வளோ தூரம் போட முடியுமோ அந்த அளவு போடுங்க. இப்போ எல்லா இடத்துலையும் நம்ம இந்த கட் பீட்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். உங்களோட saree colour blouse colour match பண்ணுற மாதிரி நீங்கள் அல்டர்னேட்டிவாக எந்த கலர்னாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த கட் பீட்ஸ் எல்லாமே நம்ம யூஸ் பண்ணும்போது சுகர் பீடை விட இது வந்து நல்ல கிளிட்டராக இருக்கும், நல்ல ஃபேன்சியாக தெரியும். அதனால் கண்டிப்பாக இந்த கட்தானா வந்து நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். பிகினராக இருக்கீங்க நீங்கள் அப்படின்னா டேரெக்டாக ப்ளவுஸில் அப்ளை பண்ண பயமாக இருந்தது அப்படின்னா முதல்ல ஒரு ரஃப் கிளாத்தில் வந்து இந்த மோட்டிஃபை மட்டும் நீங்கள் முதல்ல ப்ராக்டிஸ் பண்ணிடுங்க. நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு ஓகே உங்களுக்கு நல்லா வருது அப்படிங்கிறப்போ நீங்கள் வந்து உங்களோட ஒரிஜினல் ப்ளவுஸில் வந்து நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பழகுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பார்க்குறதோடு இல்லாமல் ட்ரை பண்ணணும். ஒவ்வொரு டிசைனாக ட்ரை பண்ண பண்ண தான் நமக்கு வந்து அதை பற்றின நாலேஜ் வந்து நமக்கு கிடைக்கும். ஒவ்வொரு ஸ்டிச்சஸ்க்கும் ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வரும். ஓகேவா? அதனால் பார்க்குறதோடு இல்லாமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பழகுங்க. இப்போ ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு ஃப்ளார் மாதிரி ஒரு மூணு பெட்டலில் ஃப்ளார் போட்டிருக்கேன்ல, அதில் வந்துட்டு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா அவுட்டர் லைனில் வந்து செயின் ஸ்டிச் வந்து ஜரி த்ரெட்டால் கொடுக்க போகிறேன். உள்ளே வந்து நம்ம இந்த கட் பீட்ஸ் யூஸ் பண்ணி ஃபில்லிங் பண்ண போகிறோம். ஓகேவா? முதல்ல வந்து நம்ம அவுட்லைன் போட்டுட்டு உள்ளே ஃபில் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இன்னும் ஈஸியாக இருக்கும். அவுட்லைன் போடாமல் கூட ஃப்ளார்க்குள்ளே லோட் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா கூட அவுட்லைன் போட்டுக்கலாம். எதுனாலும் உங்கள் விருப்பம் தான். ஆனால் வந்து நம்ம அவுட்லைன் போட்டுட்டு உள்ளே ஃபில் பண்ணும்போது நமக்கு இன்னும் கூட ரொம்ப வசதியாக இருக்கும். இப்போ ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இப்போ ப்ளூ கலரில் வந்து நான் கட் பீட்ஸ் எடுத்திருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு two to three cut beads வந்து நம்ம வச்சு பார்ப்போம். நம்ம அந்த ஃப்ளாரோட பெட்டலுக்கு வந்து தகுந்த மாதிரி ரெண்டோ மூணோ கட் பீட் வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ நான் ரெண்டே ரெண்டு கட் பீட்ஸ் வந்து போடுறேன். லாங் ஸ்டிச் லாக் ஸ்டிச் போட்டு தான் நான் வந்து இதை கம்ப்ளீட் பண்ணுறேன். ஓகேவா? இப்போ ப்ளைனாக ஒரு லாங் ஸ்டிச் லாக் ஸ்டிச் போட்டுட்டு அகெயின் நம்மளோட அந்த ஃப்ளாருக்கு தகுந்த மாதிரி two to three cut beads போட்டுக்கோங்க. போட்டுட்டு கட்தானாவை ஒட்டி ஒரு லாக் ஸ்டிச், பக்கத்துலேயே குட்டி லாக் ஸ்டிச், டோட்டலாக ரெண்டு லாக் ஸ்டிச் வரும். இனி அகைன் பிளெயினாக ஒரு லாங் ஸ்டிச் லாக் ஸ்டிச் போட்டு கம்ப்ளீட் பண்ணிடலாம். இப்போ ஒரு பெட்டல் வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயாச்சு. இதே ப்ரொசீஜரில் பேலன்ஸ் இருக்க ரெண்டு பெட்டலையும் நம்ம வந்து ஃபில் பண்ணிடலாம். சென்டரில் வந்துட்டு கொஞ்சம் கேப் ஜாஸ்தியாக இருந்தது அப்படின்னா நம்ம சக்கரி வச்சு அதுக்குள்ளே கூட ஜர்கான் வச்சுக்கலாம். இல்லை கேப் வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா வெறும் சர்கான் கூட நம்ம பேஸ்ட் பண்ணிக்கலாம், ஸ்டோன்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுவும் நம்மளோட விருப்பம்தான். இந்த மாதிரி கரெக்டாக ஒரு மூணே மூணு லைன் மட்டும்தான் வரும். ஏன்னா இது அவ்வளோ சின்ன ஃப்ளார் இல்லை, அதனால தான். இந்த மாதிரி நல்லா எண்ணெய் நல்லா ஸ்ட்ராங்காக போட்டு எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு பார்த்துடலாமா? இப்போ சென்டரில் வந்து நமக்கு ஒரு சின்ன கேப் தான் இருக்குது இல்லையா, இந்த இடத்துல வந்து நம்ம சக்கரி வந்து யூஸ் பண்ண முடியாது. அதனால் ஒரே ஒரு ஜர்கான் மட்டும் நம்ம நல்லா ஸ்டிக் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா ஃபேப்ரிக் க்ளூ நிறைய போட்டு நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம இந்த லீஃப் ஸ்டிச்சஸ் வந்து போட போகிறோம். லீஃப்க்கு வந்து எம்போஸ்ட் வேணும் அப்படிங்கிறதுக்காக ஒரே ஒரு நக்ஷி வந்து எல்லா லீஃப்லையும் நம்ம கொடுத்துடலாம். நம்ம ஆல்ரெடி இந்த லீஃப் ஸ்டிச்சஸ் எல்லாமே பார்த்தாச்சு, அதனால் கொஞ்சம் ஸ்பீடாக கொண்டு போகிறேன். இப்போ பாருங்கள், நம்ம வந்து லீஃப் ஸ்டிச்சஸ் எப்படி போடுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ ரைட் சைடு லீஃப் வந்து நான் போடுறேன். அதனால் ஸ்டிச்சஸ் எப்படி வரணும் அப்படின்னா ரைட் சைட்லேருந்து லெஃப்ட் சைடுக்கு வந்து சர்தோசியை வந்து கொண்டு வரணும். ஓகேவா? லெஃப்ட்லேருந்து ரைட்டுக்கு வந்து கொண்டு வரக்கூடாது. இப்போ நீங்கள் இன்னொரு லீஃப் வந்து நான் லெஃப்ட் சைடு போடும்போது உங்களுக்கு நல்லாவே புரியும். பாருங்கள், சேம் ப்ரொசீஜர் தான். ஒரு லாங் ஸ்டிச் ஒரு லாக் ஸ்டிச் போட்டு நம்ம லோடுக்கு வந்து எந்த மாதிரி போடுவோமோ அதே ப்ரொசீஜரில் எக்ஸ்ட்ரா ஒரு சர்தோசி மட்டும் நம்ம ஆட் பண்ணி பண்ணுறோம். இந்த மாதிரி நம்ம ட்ரா பண்ணியிருக்க லைனுக்கு உள்ளே ஃபுல்லாக ஃபில் பண்ணிடலாம். ஃபில் பண்ணிவிட்டு நம்ம அவுட்லைனில் செயின் ஸ்டிச் போட்டுக்கலாம், சுகர் பீட்ஸ் எதுனாலும் நம்ம கொடுத்துக்கலாம். எத்தனை சர்தோசி ஒரு லீஃப்க்கு போடுறீங்க அப்படிங்கிற கவுண்ட் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம எல்லா லீஃப்க்கும் அதுவே கூட ஃபாலோ பண்ணிடலாம். இப்போ நான் வந்து ஒரு ஃபைவ் சர்தோசி தான் ஒரு லீஃப்க்கு போடுறேன். இதே ப்ரொசீஜரில் நம்ம லெஃப்ட் சைடும் அதே மாதிரியே போட்டுடலாம். இப்போ என்னாட் பண்ணி கம்ப்ளீட் பண்ணிடலாம். இப்போ நான் லெஃப்ட் சைடு எப்படி போடுறேன் அப்படிங்கிறத கவனிங்க. இப்போ பாருங்கள், நான் லெஃப்ட் சைடு எப்படி போடுறேன் அப்படின்னா ஸ்டிச்சஸை லெஃப்டில் இருந்து ரைட்டில் வந்து கொண்டு வரேன். ஓகேவா? நம்ம ஆல்ரெடி ரைட் சைடில் போட்ட மாதிரியே லெஃப்ட் சைடு நம்ம போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஸ்டிச்சஸ் வந்து ஈவனாக இருக்காது, பார்க்குறதுக்கு ஃபினிஷிங் நல்லா இருக்காது. கொஞ்சமாக நீங்கள் யோசித்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியும். இப்போ நம்ம இதை கம்ப்ளீட் பண்ணிட்டு பார்க்கும்போது உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியும். இப்போ நான் எல்லா லீஃப் ஸ்டிச்சஸும் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா சிக்ஸ் பை சிக்ஸ் டுவெல் ஸ்டாண்ட்ஸில் வந்துட்டு த்ரெட் வந்து சில்க் த்ரெட் வந்து லோட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ ஒரே ஒரு சீக்வன்ஸ் வந்து அந்த த்ரெட்குள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு அந்த ஹோல்குள்ளேயே நம்ம வந்து ஃப்ரெஞ்ச் not stitches வந்து போட போகிறோம். ஓகேவா? நீடியில் எப்பவும் ஃப்ரெஞ்ச் நாட்க்கு ரொட்டேட் பண்ணுற மாதிரி ரொட்டேட் பண்ணி சீக்வன்ஸோட ஹோல்க்கு உள்ளே வந்து நீடியில் பஞ்ச் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு சூப்பராக சீக்வன்ஸ் வித் ஒரு ஃப்ரெஞ்ச் not வந்து கிடச்சிரும். இது மாதிரி சென்டரில் ஒரு சீக்வன்ஸ் ஃப்ரெஞ்ச் not போட்டுட்டு சுற்றி வந்து நம்ம இதே ப்ரொசீஜரில் ஃபுல்லாக போட்டோம் அப்படின்னா ஒரு சின்ன ஃப்ளாரல் மோட்டிஃப் வந்து கிடச்சிரும். இப்போ அடுத்து இந்த கொடி வந்து எம்டியாக இருக்குல்ல, இதை வந்து நம்ம ஃபில் பண்ணுறதுக்கு ஒரு சுகர் பீட்ஸ் ஒரு மோத்தி பீட்ஸ் இந்த ஆர்டரில் வந்து நான் எடுத்திருக்கேன். நம்பர் டூ எம்எம்மில் வந்து மோத்தி பீடும் ஒரு சுகர் பீட் எடுத்து ஒரு லாங் ஸ்டிச் லாக் ஸ்டிச் போட்டு ஒவ்வொரு சுகர் பீட் மோத்தி பீடை வந்து ஆர்டர் வைஸில் வந்து நம்ம ஃபில் பண்ணுறோம். இந்த மாதிரி பண்ணும்போது ஒரு சின்ன பட்ஸ் மாதிரி கிடைக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்கும்.
இந்த மாதிரி எங்கெங்கே கேப்ஸ் இருக்கோ அந்த கொடியோட கேப்ஸ் எல்லாத்துலேயுமே இதே ஸ்டிச்சஸை வந்து நம்ம ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டு பார்த்துடலாமா? ஃபைனல் லுக் பாருங்கள், நம்ம சூப்பராக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குது நேரில் பார்க்குறதுக்கு. அவுட்லைன் வேணும்னா நீங்கள் வந்து செயின் ஸ்டிச் வந்து எல்லா லீஃப்க்கும் போட்டுருங்க, இன்னும் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்லீவ் டிசைனில் எப்படி போடுறது, கட் ஒர்க்கில் இந்த டிசைன் வந்து எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது அப்படிங்கிறத நான் சொல்லி கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக வீடியோ செக் பண்ணி பாருங்கள். ஆன்லைன் ஆரி எம்ப்ராய்டரி கோர்ஸில் ஜாயின் பண்ண விரும்புகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ட்ரிபிள் நைன் ஆஃபர் கோர்ஸை வந்து பயன்படுத்தி கொள்ளுங்கள். நம்மளோட சேனலில் நான் ஃபிஃப்டி டேஸ் ஆரி சேலஞ்ச் வந்து சொல்லி கொடுத்துருக்கேன். ஷார்ட்ஸில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதில் உங்களுக்கு தேவையான நிறைய டிப்ஸ் வந்து இருக்கும். கண்டிப்பாக அதுவும் கூட செக் பண்ணுங்கள். சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு டுட்டோரியலில் மீட் பண்ணலாம். Thank you.